நீங்க ஃபத்வா கொடுக்குறீங்க, அதான் என்னவெல்லாம் செய்யலாம், பணத்தை போய் கெடுத்துக்க, நல்லா கெடுத்துக்க, சின்ன பிள்ளையில அப்ப தூக்கிட்டு போய் ஹஜ்ஜில போய் மக்காவுல போய் ஹரம் ஷரீஃப்ல போய் என்ன செய்யணுமா, சின்ன பிள்ளை விளையாண்டுட்டு தூக்கிட்டு போய் நெஞ்சுக்க, அதை கெடுத்துக்க, உன் ஹஜ் வீணா போவாதுன்னா இது என்னங்கிறேன். இது இரையச்சம் உடையவர்கள் எழுதக்கூடிய ஒரு சொல்லா? இதெல்லாம் தானே எங்களை விரட்டுனுச்சு இந்த குப்பையில, இதெல்லாம் நாங்களும் இருந்தோம். அப்ப 10 வருஷமா சொன்னதான் சொல்றாங்கிறீங்க. 10 வருஷம் அவகாசம் கொடுத்து பதில் இல்லை பாத்தீங்களா? இன்னைக்கு சொல்லல, இது புதுசு இல்லையா, அவரே ஒத்துக்கிட்டாரு. 10 வருஷமா இதைத்தான் சொல்லுகிறார்கள். அப்ப 10 வருஷம் உங்களுக்கு அவகாசம் கொடுத்திருக்குது. 10 வருஷத்துக்கு பிறகு பதில் சொல்ற ஒரு சான்ஸ் கிடைத்திருக்கிறது. 10 வருஷமா யோசிச்சு யோசிச்சு தீட்டி தீட்டி யோசிச்சு பார்த்திருக்கிறீங்க. 10 வருஷமா உங்களுக்கு பதில் சொல்லலைன்னா 10,000 வருஷமான பதில் சொல்ல இயலாதே. எவ்வளவு அல்ஹம்துலில்லாஹ் அற்புதமா போச்சு பாருங்களேன். 10 வருஷமா கேட்டதுங்கிறது அவர் மைனஸ் ஒன்று விளங்க மாட்டேங்குது. இப்பதான் சொல்லுகிறார்கள், நான் தேடி பார்க்க வேண்டும், முதல்ல கேள்விப்படுகிறேன்னாலே கொஞ்சம் பரவாயில்லைன்றலாம். எனக்கு தெரியும் 10 வருஷமா ஆன்சர் கிடையாது எங்கள்கிட்ட தெரியுமே, தெரியலன்னு தெரிஞ்சு தானே எங்கள்கிட்ட கேட்கறீங்கன்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு மோசமா இருக்கிறது. அடுத்து என்ன?